வணக்கம். கோவக்காய் பொரியலுங்க. இந்த கோவக்காயை வந்து நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு செஞ்சோன்னா அதோட சத்து வந்து வீணாகாது. எண்ணெய் ரொம்ப நம்ம யூஸ் பண்ண வேணாம். அதனால் இட்லி சட்டியில் வந்து கோவக்காயை வட்ட வட்டமாக கட் பண்ணி இட்லி சட்டியில் வச்சு வேக வைக்கணுங்க. இட்லி சட்டி பாத்திரத்தை மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கோவக்காய் வேகிறதுக்கு எவ்வளோ நேரமோ பார்த்து நம்ம வேக வச்சுக்கணும். இப்போ வந்து கோவக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா அமுக்கி பார்த்தா தெரியும், நல்லா வெந்துருச்சு. வெந்ததும் நம்ம எடுத்துகிட்டு இங்கே வடைச்சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் சோம்பு போட்டு தாளிச்சிக்கணும். சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அது சோம்பு நல்லா பொரி வந்தோடனையும் கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், சாரி, சின்ன வெங்காயம்ட்டு இல்லை, பெரிய வெங்காயம் போட்டிருக்கு. பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். அதனால் உப்பு போட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்குது. நல்லா வதங்கினோடனையும் நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கோம்ல இந்த கோவக்காய் வெந்தது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சாரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் வாசமாக. இது வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்புறமேலு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது வந்து ஒரு வார நாளும் கெடாது, அப்படியே கலர் மாறாது, அந்த மாதிரி நான் வச்சுருக்கேன். இது வந்து நம்ம இட்லி சட்டியில் வேக வச்ச கோவக்காய். இதை வந்து இப்போ வடச்சட்டியில் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அந்த கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதனால் அந்த தண்ணியிலே கொஞ்சம் மிளகா நல்லா வதக்கிட்டு நல்லா அந்த தண்ணியெலாம் போகிற அளவுக்கு சுருள சுருள வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், இப்போ வதக்கிட்டு ஜீரகப்பொடி போடணும். ஜீரகப்பொடி போட்டு நல்லா வதக்கணும். வதக்க வதக்க நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட குழம்பு மிளகா பொடி இல்லைன்னா சிக்கன் பொடி கூட போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் பொடி போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுங்க. அந்த கோவக்காயில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் லேசாக, அந்த தண்ணியோடு அப்படி கிண்டுறப்ப அது நல்லா மிக்ஸ் ஆயிரும் மிளகா தூள் நல்லா. அந்த மாதிரி உங்களுக்கு இல்லை லேஸ் தண்ணி கூட தெளிச்சு விட்டுக்கலாம். நல்லா கிண்டினா பார்த்தாலே அழகாக இருக்குங்க, சாப்பிட செமையாக இருக்கும். நல்லா கிண்டிட்டு லேசாக மூடி வச்சுருங்க. அந்த பச்சை வாடை, அந்த மிளகா பொடியோட பச்சை வாடை போகிறதுக்காண்டி மூடி வச்சிட்டோம்னா 5 நிமிஷம் 2 நிமிஷம் கழித்து பார்த்தோம்னா லேசாக அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, பிடிச்சிடாமல் இருக்கிறதுக்கு. அப்புறம் இந்த கொத்தமல்லி தழையை போட்டு சூப்பரான கோவக்காய் பொரியல் செம்மையாக இருக்குங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்குலாம் நல்லாயிருக்கும். Thank.